வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக தேங்காய் பால் முறுக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். வீட்டில் சாதாரணமாக அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவு தான், கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல. அரை கப் உளுத்த மாவு, உளுத்தம்பருப்பை கலர் மாறாமல் வறுத்து அரைச்சது. அரை ஸ்பூன் சால்ட், கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு ஸ்பூன் எள்ளு. எள்ளை வாஷ் பண்ணி கல் இல்லாமல் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. அரை கப் நெய் போட்டு கலந்துக்கலாம். நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய்யும் மாவும் ஒன்று சேர மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கையில் பிடிச்சாக்கா அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. ரெண்டு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவில் பிசைஞ்சிக்கலாம். ரெண்டாவது கப் தேங்காய் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில மாவு நிறைய தேங்காய் பால் இழுக்கும், ஒரு சில மாவு ரெண்டு கப்புக்கு உள்ளவே மீதி மீந்துடும். இது எந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு மாவு பதத்துக்கு வர வரைக்கும் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிழியறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி பிசைஞ்சிக்கணும். எனக்கு கால் கப் அளவு தேங்காய் பால் மீந்துடுச்சு. தேன் குழலச்சில் எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்குகளாக புழிஞ்சிடலாம். மாவை அச்சில் போட்டுக்கலாம்.
ஒரு ஜல்லிக்கரண்டியில் எண்ணெயை தடவிட்டு முறுக்கை ஜல்லிக்கரண்டியில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன தட்டிலையும் நம்ம புழிஞ்சி கையில் எடுத்து போட்டுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். சூடாயிடுச்சு. இப்போது ஒவ்வொரு முறுக்காக எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ முறுக்கு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். எல்லா முறுக்கையும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பால் முறுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த தேங்காய் பால் முறுக்கு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு முறுக்கு வெந்ததும் ஓசை அடங்கினதும் முறுக்கு எடுத்துடலாம். ஓசை நல்லா அடங்கி முறுக்கு நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.